நான் இப்படி சொல்றேன் இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கிறது ரொம்ப வீரியமானது ரொம்ப வீரியமானது சும்மா கிடையாது புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுது யார் எழுத்தாளர் நீங்க எழுத்தாளர்களை இயற்கை தேர்ந்தெடுக்கிறது இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு வந்துடவே முடியாத படிக்க எனக்கு பணி நெருக்கடி சூழல் வந்துடவே முடியாத படிக்க என்னுடைய ஷெடியூல் கேட்டீங்கன்னா நீங்க என்னப்பா இப்படி அலையிறியப்பான்னு சொல்லுவீங்க நேற்று சென்னை அதற்கு முன்னால் கடலூர் அதற்கு முன்னால் மதுரை அதற்கு முன்னால் திருவனந்தபுரம் அதற்கு முன்னால் பர்மா எல்லாம் ஒரு வாரத்துல இந்த வயதில் உங்கள் வீட்டு பெண்களை இந்த அளவிற்கு பயணம் செய்து இங்கே வந்து நின்று இப்படி ஓங்காரமா பேச சொல்லுங்க பாப்போம் நான் பேசுவது என் சக்தி நிலை இல்லை நான் சொல்லட்டுமா யார் சக்தி நிலைன்னு நீங்க நம்புங்க ஓங்காரமாக ஒரு வார்த்தையும் வர வர முடியாது என்கின்ற சூழ்நிலை இருந்தாலும் இங்கே இந்த அவையில் யாரோ ஒருவர் தீவிரமாக யோசித்து இருக்கிறீர்கள் பர்வீன் சுல்தான் வரணும் அவங்க பேசணும் அவங்க பேசுறத நான் உக்காந்து கேட்கணும் முடிஞ்சது பிரபஞ்சம் குறித்து கொண்டது என்னை கொண்டு வந்து உங்கள் முன்னால் வீசி இருக்கு போயு போ ஆற்றல் தானே நான் தருகிறேன் போ